திருப்பத்தூரில் தமிழ்நாடு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் இரண்டாவது நாள் வேலை நிறுத்த போராட்டம். 80% பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்து துறையில் வரவுக்கும் செலவுக்கு உண்டான தொகையினை அரசு ஏற்க வேண்டும். 15வது ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிக்கப்பட வேண்டும். 8 ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய DA உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 19ஆம் தேதி CITU, AITUC, TTSF உள்ளடக்கிய 16 தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த நோட்டீஸை வழங்கின. இதன் காரணமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளும் தோல்வியுற்றன. இதன் காரணமாக இன்று வேலை நிறுத்தம் நடைபெறும் என தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவித்தன. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ATP, CITU, TTSF, PMK, AITUC அனைத்து ஓய்வு பெற்ற சங்கத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சேலம் கோட்டம் மற்றும் விழுப்புரம் கோட்டம் ஆகிய 2 போக்குவரத்து பணிமனைகள் உள்ளன. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட விழுப்புரம் மற்றும் சேலம் பணிமனையில் 7 மணி முதல் 8 மணியின் நிலவரப்படி சேலம் கோட்டம், இதில் சேலம் கோட்டத்தில் மொத்தம் 64 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதில் புறநகர் பகுதிக்கு 44 பேருந்துகளும் நகர பகுதிகளுக்கு 20 பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. அதில் தற்போது வரை புறநகர் பகுதிகளுக்கு 38 பேருந்துகள் சென்றிருக்க வேண்டும். ஆனால் 29 பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டன. விழுப்புரம் கோட்டம் அதே போன்று விழுப்புரம் பணிமனையில் இருந்து மொத்தம் 119 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதில் 95 பேருந்துகள் புறநகர் பகுதிகளிலும் 24 பேருந்துகள் நகர பகுதிகளிலும் இயக்கப்படுகின்றன. அதில் தற்போது புறநகர் மற்றும் நகர் பகுதியில் 64 பேருந்துகள் சென்று உள்ளது. ஆனால் 72 பேருந்துகள் சென்று இருக்க வேண்டும். ஆனால் திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பயணிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம்பூர் பணிமனையில் இருந்து வெள்ளக்குட்டை ஆலங்காயம் வழியாக திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் செல்லும் TN 23 N 2013 எண் கொண்ட அரசு பேருந்து நேற்று இரவு போலூர் சென்று 10க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆம்பூர் நோக்கி திரும்பி வந்து கொண்டிருந்தது. பேருந்தை ஓட்டுநர் ரவி மற்றும் நடத்துனர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பணியில் இருந்தபோது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வெள்ளக்குட்டை பகுதியில் மர்ம நபர்கள் அரசு பேருந்தின் மீது கல் வீசியது பின்பக்க கண்ணாடி உடைந்து சேதமானது. பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். இது குறித்து பேருந்து ஓட்டுநர் ரவி ஆலங்காயம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அரசு பேருந்து மீது கல்வீச்சு கண்ணாடி உடைத்து சேதப்படுத்திய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.